ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு சமையல் அப்படின்னு சொல்லலாங்க. என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முட்டை பிரியாணி தாங்க. சூப்பர் டேஸ்ட்டில் பிரியாணியே தோற்று போகுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து கொடுக்கக்கூடியது இந்த முட்டை பிரியாணிங்க. இது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து முட்டை பிரியாணி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இந்த முட்டை பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக குயிக்காக செய்யக்கூடியதுங்க. இது குக்கர்லேயே செய்யும்போது சீக்கிரமாகவே செஞ்சிடலாங்க. இப்போ வந்து எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் நல்லா ஹீட் ஆகட்டுங்க. இந்த ஸ்டேஜில் லவங்கப்பூ வந்து 5, பட்டை வந்து 4, ஏலக்காய் 2, பிரியாணி இலை வந்து 1 சேர்த்துக்கோங்க. நல்லா பொரியட்டுங்க, வாசனை வரட்டுங்க. அப்போ தான் இந்த முட்டை பிரியாணி வந்து டேஸ்ட்டாக இருக்குன்னே சொல்லலாங்க, மணமாக இருக்குன்னு சொல்லலாங்க. இப்போ சோம்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து ஒரு 10 வந்து நீட் நீட்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா காரம் இருக்கணுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க, தாராளமாக சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிய விடுங்க. இந்த ஸ்டேஜில் பெரிய வெங்காயம் 2 நீட் நீட்டாக கட் பண்ணது வந்து சேர்த்துக்கோங்க. ஆனியன் வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க, பொன்னிறமாக வெந்து வரட்டுங்க. சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்போ சீக்கிரமாக ஆனியன் வந்து வெந்து வருங்க. 5 மினிட்ஸ்லேயே குக் ஆயிருங்க. இந்த அளவுக்கு ஆனியன் வந்து வதங்கி வரணுங்க. இந்த ஸ்டேஜில் 2 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு ஸ்மெல் வந்து போகணுங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. அடி வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுமே அடியில் குக்கர் வந்து அடி பிடிக்குங்க. அந்த மாதிரி பண்ணாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஸ்டேஜில் தக்காளி பழம் ஒரு 1/4 கிலோ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த 1/4 கிலோ பழத்தை வந்து பழுத்த பழமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா வறுண்டு சுருண்டு வரணுங்க. அந்த ஸ்டேஜில் மல்லித்தூள் மிளகாய்த்தூள் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்குன்னு சொல்லலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. அந்த ஃப்ரை பண்ணுறதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சியில் வரணுங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து உரிச்ச முட்டைகள் இருக்குது இல்லைங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. தோலை நீக்கிட்டு இந்த முட்டைகளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோடு போட போகிறோம். அதாவது லைட்டாக கோடு போட்டுக்கலாங்க. அந்த பக்கம் ஃப்ரை ஆகட்டுங்க. இந்த பக்கம் லைட்டாக அந்த மசாலாலாம் அதில் இறங்கணும் இல்லைங்களா, அதனால் லைட்டாக நம்ம வந்து டிப் பண்ணி நம்ம வந்து முட்டைகளை வந்து மசாலா தடவி சேர்த்துக்கலாங்க. அப்போ இன்னும் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லலாங்க முட்டை பிரியாணி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கீரல் போட்ட முட்டைகளெல்லாம் எடுத்து என்ன பண்ணுறோன்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபுல் சைடுமே மசாலா வந்து இறங்குற அளவுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க.
சும்மா டேஸ்ட்டுக்காக தாங்க, இன்னும் டேஸ்ட்டாக முட்டை வந்து டேஸ்ட்டாக இருக்குன்றதுக்காக இந்த மாதிரி மசாலாஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தடவி நம்ம சேர்த்துக்கலாங்க. சூப்பராக இருக்குன்னு சொல்லலாங்க. நம்ம முட்டையை வந்து முழுசாக ஆஃப் ஆஃபாக கட் பண்ணி போட்டுக்கலாம், இல்லைனா முழுசாகவே போட்டுக்கலாங்க. பட் இந்த மசாலா இறங்காது அப்படின்றதுக்காக லைட்டெலாம் ஸ்லாஸ் போட்டு நம்ம வந்து இந்த மசாலா வந்து சேர்த்து இதில் சேர்த்துக்கலாங்க. அதாவது நம்ம இந்த முட்டை பிரியாணி செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி மசாலா தடவி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு 15 மினிட்ஸ் கழித்து நல்லா ஊறி வந்துருச்சு பாருங்க மசாலாவில். இப்போ வந்து இந்த முட்டை பிரியாணி மசாலாவை வந்து சேர்த்துக்கலாங்க. நீங்கள் 10 முட்டை கூட எடுத்து சேர்த்து செய்யலாங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸை பொறுத்து நம்ம எக்ஸை வந்து சேர்த்துக்கலாங்க அதிகமாக. நல்லா அந்த கிரேவிலேயே வந்து எக்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை பண்ணி விடணுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க ரைஸ், அதாவது பிரியாணி ரைஸ் தாங்க எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு தேவையான ரைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு ரைஸ் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ 1 டம்ளர் ரைஸ் எடுத்திங்கன்னா 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ புதினா கொத்தமல்லி வந்து ஒரு ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக தயிர் வந்து 1/4 டம்ளர் சேர்த்துக்கோங்க, கெட்டி தயிருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து சால்ட் ஆல்ரெடி நம்ம முன்னாடியே சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துருக்கோம். இப்போ பார்த்து சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக சால்ட்டு வந்து அதிகமாக இருந்தால் சாப்பிடவே முடியாதுங்க, கம்மியாக இருந்தாலும் சாப்பிட்டுக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் கரெக்டான ஸ்டேஜுக்கு பார்த்து நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ரைஸு ப்ளஸ் எக்ஸ் எல்லாம் மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம விசில் போட்டு ஒரு 3 விசில் விட்டு இறக்கி பார்க்கலாங்க எப்படி வந்திருக்குன்ட்டு. இப்போ வந்து ப்ரெஷரெல்லாம் எடுத்தாச்சுங்க. சூப்பரான முட்டை பிரியாணி வந்து தயாராகிடுச்சுங்க. உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு பளபளன்னு வந்திருக்குன்னு சொல்லலாங்க. முட்டை பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னே சொல்லலாங்க. பிரியாணியே தோற்று போகுங்க, அந்த அளவுக்கு சூப்பர் டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சுன்னே சொல்லலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி முட்டை பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.